அட்சய திருதியை சதுர்த்தி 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 சஷ்டி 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 ஏகாதசி ஏகாதசி பூஜை. சதுர்த்தி அட்சய திருதியை ஏகாதசி சஷ்டி அட்சய திருதியை அட்சய திருதியை அட்சய திருதியை அட்சய திருதியை கொண்டாட்டம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் வெங்காயத்தை வதக்கிட்டு, கருவேப்பிலை போட்டு, அதுக்கப்புறம் அப்படி மாங்காய் தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதோடைய கத்திரிக்காயையும் போட்டு நல்லா அப்படியே நல்லா வதக்கிடுங்க. அதோடைய சீரகத்தூள், உப்பு, மிளகாப்பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதில் அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே லோ ஃப்ளேமில் அப்படியே வேக விடுங்க. அது கத்திரிக்காய் மாங்காய் கொஸ்து அது வந்து தயாராகிடும். இதான் வந்து கத்திரிக்காய் மாங்காய் கொத்து அருமையாக இருக்கும், நல்லா சாப்பிடுங்க.